காஞ்சி மகாசுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் 1 பகுதி 45. சாஸ்திரமா மனசாட்சியா? தர்மம் என்பது உலக க்ஷேமத்துக்காக செய்யப்பட வேண்டியது. துளி கூட சொந்த விருப்பு வெறுப்பு இல்லாமல் சமஸ்த பிராணிகளும் க்ஷேமமாக இருக்க வேண்டும் என்ற ஒரே சிந்தனையோடு மகான்கள் தர்ம நூல்களை தந்திருக்கிறார்கள். தர்ம சாஸ்திரங்கள் இன்னது தர்மம் என்று தீர்மானம் பண்ணுபவை. ரூபத்தை அறிவதற்கு பிரமாணம் கண், சப்தத்தை அறிவதற்கு பிரமாணம் காது. தர்ம பிரமாணம் என்ன எனில் தர்மசாஸ்திர பிரகாரம் செய்வதே ஆகும். சகல தர்மத்துக்கும் மூலம் வேதம். அதை ஸ்ருதி என்பார்கள். ஸ்ருதிக்கு அப்புறம் ஸ்மிருதி. ஸ்மிருதி என்பது வேதத்தின் விஷயங்களை அடிப்படையாக கொண்டு விரிவாக குறித்த குறிப்பு. தர்மசாஸ்திரம் என்பது இதுவே. அந்த ஸ்மிருதிக்கு அப்புறம் பிரமாணமாக இருப்பது பெரியவர்களுடைய நடத்தை. பெரியவர்கள் எப்படி நடந்தார்கள் என்பது புராணங்களால் நமக்கு தெரிய வருகிறது. அதற்கப்புறம் நமக்கு தெரிந்து சிஷ்டராக இருப்பவர்களின் நடத்தை சிஷ்டாச்சாரம் என்று அதை சொல்லுவார்கள். எல்லோருடைய நடத்தையும் பிரமாணமாகாது. நம்மிடையே வாழ்பவரில் எவரது நடத்தை தார்மீக விஷயங்களில் பிரமாணம் எனில் அவருக்கு சாஸ்திர நம்பிக்கை இருக்க வேண்டும். சாஸ்திரத்தில் சொல்லப்பட்ட ஆச்சாரங்களை அவரே வாழ்வில் அனுசரிக்க வேண்டும். காம குரோதம் இல்லாதவராக இருக்க வேண்டும். இப்படிப்பட்ட சிஷ்டர்களுடைய ஆச்சாரம் ஒரு பிரமாணம். அதற்கப்புறம் நம்முடைய மனசாட்சி. நம்முடைய மனசு நிஷ்களங்கமாக எப்படி ஆலோசிக்கிறதோ அது ஒரு பிரமாணம். ஆகவே ஆத்மீக தார்மீக மத விஷயங்களில் பிரமாணங்களை கொள்ளும் முறையில் முதலில் வேதம் இடம்பெற வேண்டும். அப்புறம் தர்மசாஸ்திரத்தை கொள்ள வேண்டும். அப்புறம் பூர்வகால ரிஷிகள் முதலியவர்களின் நடத்தை, பின்பு இப்போதுள்ள சிஷ்டர்களின் ஆச்சாரத்தை பிரமாணமாக கொள்ள வேண்டும். இவைகளுக்கெல்லாம் அப்புறம் கடைசி பட்சமாகத்தான் சாஸ்திர விஷயங்களில் மனசாட்சியை பிரமாணமாக வைத்துக் கொள்ள வேண்டும். இப்பொழுது எல்லாம் தலைகீழாக மாறிவிட்டன. முதலில் மனசாட்சியைத்தான் பார்க்கிறார்கள், கடைசியில்தான் வேதத்தை கவனிக்கிறார்கள். நியாயப்படி வேறு ஒரு மார்க்கமும் இல்லாத போதுதான் மனசாட்சியை அனுசரிக்க வேண்டும். மனசாட்சி என்று ஏன் அதற்கு பெயர் வந்தது? சாட்சி சொல்லத்தான் யோக்கியதை உடையது. நியாயாதிபதியாக இருக்க அதற்கு யோக்கியதை இல்லை. சாட்சியாக வந்தவன் வாயால் பொய்யை சொல்வான். அதனால் வாய் சாட்சியை நம்புவதற்கில்லை. ஆனால் மனம் பொய் சொல்லாது. மனசுக்கு எல்லாம் நிஜமாக தெரியும். நெஞ்சை ஒழித்தொரு வஞ்சகமில்லை என்று ஔவை பாட்டி சொன்னாள். ஆகவே அதை சாட்சியாக மட்டும் வைக்கலாம். இப்பொழுது மனசாட்சியை தர்ம விஷயங்களில் ஜட்ஜாகவே வைத்து விடுகிறார்கள்.
இன்னது நடந்தது என்பதை நிஜமாகவே அது சொல்லும். இதுதான் நியாயம் என்று அதனால் தீர்மானித்து சொல்ல முடியாது. தான் நினைப்பதை சரி என்று எப்படியாவது சமாதானம் சொல்லி நிலைநாட்டிக் கொள்வதே அவரவர் மனசும் செய்கிற முடிவாக இருக்கும். இது எப்படி தர்ம நியாயமாகும்? எனவே மனசாட்சிக்கு எப்படி தோன்றுகிறதோ அப்படி செய்கிறேன் என்று சொல்வது தப்பு. எடுத்தவுடன் அதற்கு ஜட்ஜு ஸ்தானம் கொடுத்துவிடக் கூடாது. ஒருவித வழியும் இல்லாமல் போனால் நீதான் சாட்சியாக இருந்து எல்லாவற்றையும் பார்த்திருக்கிறாயே, இப்பொழுது உன் அபிப்பிராயத்தை சொல் என்று மனசிடம் கேட்கலாம். மனசு ஒரு தனி மனிதனைச் சேர்ந்தது. எனவே அது எவ்வளவு தூரம் அவனது சுயநலத்தை விட்டு விலகி பேசும் என்று சொல்ல முடியாது. சொந்த விஷயங்களில் அதற்கு தருகிற இடத்தை கூட சமய விஷயங்களில் தருவதற்கில்லை. தனி மனசு என்ற நிலைக்கு மேலே போய் முழுக்க முழுக்க லோகக்ஷேமத்தையே சொன்ன ரிஷிகளின் அபிப்பிராயம்தான் தர்ம விஷயங்களில் பிரமாணமாகும்.